ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு நாலு பிரபலங்களோட பர்த்டே விஷஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தளபதி விஜயோட பிறந்த நாள். எல்லாருமே தளபதி விஜய்க்கு அப்புறமா கவினுக்கு தான் பர்த்டே விஷஸ் சொல்கிறாங்க. அதை தாண்டி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. மூன்றாவதாக இருக்க நபர் தேவயானி மேடம், நான்காவதாக இருக்கும் நபர் திவ்யா துரைசாமி. இந்த லிஸ்ட்டில் தளபதி விஜய்க்கு அப்புறம் நம்ம விஷ் பண்ண வேண்டிய ஆள் தேவயானி மேடம். ஒரு காலகட்டத்தில் இவங்க கிளாமரே இல்லாமல் கொடுக்கப்பட்ட அனைத்து கேரக்டர்லேயும் ஒரு குழந்தைத்தனமான நம்பகத்தன்மையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. சில படங்கள் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். அதை தாண்டி இவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பர்சனல் லைஃப்லேயும் ஒரு நல்ல மனைவியாகவும் இரண்டு குழந்தைகளுக்கும் நல்ல தாயாகவும் இருக்காங்க. கல்யாணம் ஆன புதுசில் இவங்களோட கணவர் குழந்தைகளே வேண்டான்னு இருந்தாராம். ஏன்னா குழந்தைகளை வளர்க்குறது அவ்வளோ பெரிய ப்ராசஸ், அந்த கஷ்டம் என்னால் சமாளிக்க முடியாதுன்னு பயந்து ஒதுங்கி இருந்தாராம். அதையெல்லாம் தாண்டி நான் குழந்தை பெற்று வளர்த்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வாழ்க்கையிலையும் அவங்க சாதிச்சிருக்காங்க. தேவயானி மேடம் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் மோட்டிவேஷ்னலாக ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செய்கிற வேலையை கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க, இந்த வேலை செஞ்சால் எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படாதீங்க, தொடர்ந்து அந்த வேலையை செய்யுங்க, அந்த வேலையை என்ஜாய் பண்ணி செய்யுங்க, ஒவ்வொரு செகண்டும் அந்த வேலையில் முழு அர்ப்பணிப்போட என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. அந்த வேலையை குறை சொல்லிக்கிட்டே செஞ்சால் அதுலேருந்து எந்த அவுட்புட்டும் வராது. என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அந்த வேலையிலேருந்து கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச வேலையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோட முழு ஹார்ட் ஒர்க்கும் அதில் போடுங்க. கண்டிப்பாக அந்த வேலை உங்களை உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அதை சிறப்பாக செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அதில் டெடிக்கேஷனாக இருக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான அவுட்புட் கிடைக்கும். வேண்டா வெறுப்பாக அலட்சியமாக சலிச்சுக்கிட்டே ஒரு வேலையை செய்யறதுனால, குறை சொல்லிக்கிட்டே ஒரு வேலையை செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு லூசர் ஆகிடுவீங்க. அதனால் செய்கிற வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பர்சனல் லைஃப்பில் இன்னும் நல்ல நிலைமைக்கு போகணுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற ஆக்டர் கவின். இவர் வெறும் எட்நூறு ரூபாய் சம்பளத்திலிருந்து எட்டு கோடி ரூபாய் சம்பளம் வரைக்கும் உயர்ந்திருக்காரு. இதற்கு பின்னாடி பனிரெண்டு வருஷ உழைப்பு இருக்குது. இதே போல் இவர் இன்னும் கடுமையாக உழைத்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Happy birthday Kavin. இந்த லிஸ்ட்டில் ஃபைனலாக நாம் பார்க்க போகிறது திவ்யா துரைசாமி. இவங்க பெரிய ஆக்டர்லாம் கிடையாது, சின்ன சின்ன சைட் ரோல் பண்ணுவாங்க. இன்ஸ்டாவில் இவங்க போடுற போஸ்ட்டு யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய வரவேற்பை பெற்றிருக்கு. சோஷியல் மீடியாவில் இவங்க ரொம்ப ட்ரெண்டிங். அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய ஹீரோயின்ஸ் வந்து தமிழில் படம் பண்ணுறாங்க. ஆனால் திவ்யா துரைசாமி ஒரு தமிழ் பெண். இவங்களுக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Happy birthday Divya Duraisamy. இந்த வீடியோவில் நாம் தளபதி விஜய், தேவயானி, கவின், திவ்யா துரைசாமி ஆகிய நான்கு ஆக்டரோட பர்த்டே விஷஸை பார்த்தோம். இதில் நீங்கள் யாருக்கு விஷ் பண்ண விரும்புகிறீங்க? உங்களோட பர்த்டே விஷஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.